வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லைன்னா என்ன செய்வது மற்றும் அதற்கான காரணங்கள், சிகிச்சை முறைகள் என்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். இப்போ ரொம்ப வருஷமாக உங்களுக்கு குழந்தை இல்லாமல் போராடிட்டுருக்கீங்க. அது அதை நினச்சி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட்டு கவலைப்பட்டு ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் கண்டிப்பாக தனியாக இல்லை, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு துணையாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். இப்போ இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா அதற்கு என்னென்ன காரணங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு, எதற்கா என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குன்றதை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஆண் பெண் திருமணமாகி அவங்களுக்கு வந்து பல வருடங்கள் கழித்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப வருஷம் ஆச்சு, ஆனாலுமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், எந்த ஒரு விஷயமே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைனே வந்து தெரியலன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், சரியான மருத்துவமனையை வந்து தேர்வு செய்ய வேண்டும். சரியான மருத்துவமனையை தேர்வு செஞ்சு என்னென்ன டெஸ்ட்டு சரியாக இருக்கணுமோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க பெண் ஒரு இப்போ ஒருத்தவங்க கன்சீவ் ஆகலைன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் வந்து ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ குழந்தை தள்ளி போயிட்டுருந்தால் கண்டிப்பாக ஆண் பெண் இருவருமே நீங்கள் வந்து டெஸ்ட்டு எடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே. இப்போ கருவுறாம க கருவுறாமல் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆண்களுக்கு முக்கியமாக எடுக்கக்கூடிய டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் அவங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கிறது, ஸ்பெர்ம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஆக்டிவாக இல்லாமல் போகிறது, மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் அந்த வெளிவர அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா அடைப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கேஜ் வந்து கண்டிப்பாக ஆணுக்குமே வந்து இருக்கும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் தான் பொதுவான காரணங்களாக வந்து இருந்துகிட்ருக்கும். இல்லாட்டி சுத்தமாக வந்து ஸ்பெர்ம்ன்ற விஷயமே வந்து ஜீரோ அந்த மாதிரி பர்சனில் வந்து இருந்துகிட்ருக்கும். இதுதான் ஆணுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த டெஸ்ட்டெல்லாம் கண்டிப்பாக ஆண்கள் வந்து எடுத்துக்கணும். அடுத்தது பெண்களுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் வந்து இருந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எக்கு, அதாவது முட்டை அந்த கூடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சரியாக வந்து செயல்படாமல் போகாமல் போகிறதா வந்து இருந்துகிட்ருக்கும். அதாவது அந்த எக் வந்து சரியான ஆக்டிவ்ல வந்து இருந்துகிட்ருக்காது, சரியான தரத்தில் வந்து இருந்துகிட்ருக்காது. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெலோப்பியன் குழாய், அந்த கருக்குழாய் இருக்கு இல்லைங்களா, அந்த கருக்குழாயில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருந்தாலுமே பெண்ணுக்கு வந்து குழந்தையானது தள்ளி போயிட்டுருக்கும். அதுக்கு அடுத்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியஸ் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பெண் வந்து கருத்தரிக்காமல் போகிறதுக்கான காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இப்போ ஆண் பெண் இருவருக்குமே எதனால் என்ன காரணத்தினால குழந்தையானது தள்ளி போகிறதுன்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதுக்கான சிகிச்சை முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருந்துகிட்ருக்கு. கருவுறாமைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல சிகிச்சைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐ, அதுக்கப்புறம் ivf, அதுக்கப்புறம் சில பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரோகசி மூலமாகவும் வந்து குழந்தையெல்லாம் வந்து பெற்றுக்கிறாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா எதனால சரோகசி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு எ எதனால் போகும்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருப்பை வந்து கருப்பை வந்து ரொம்ப ரொம்ப தரம், அதாவது தரம்னு சொல்லக்கூடாது, இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அந்த பெண்ணால் வந்து ஒரு குழந்தையை தாங்குற அளவுக்கு வந்து சக்தி வந்து இருந்துகிட்ருக்காது. அப்படிப்பட்ட பெண்ணுக்கெல்லாம் வந்து அதை அப்படிப்பட்ட பெண்கள் உடல்வாகு கொண்ட பெண்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சரகோசின்ற அந்த தெரப்பி அந்த ஒரு வைத்தியம் மூலியமாக அவங்க வந்து குழந்தையானதை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருவுறாமல் போகிறதுக்கான ஒரு சவாலான நிலைக்கு போகிறதுக்கு முக்கிய காரணமே நீங்களாக மட்டும்தான் இருந்துகிட்ருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய உடல் மற்றும் உங்களுடைய சரியான உணவு முறையில் மற்றும் உணவு முறையை பின்பற்றாமல் போகிறதுனால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கருப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மோசமாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே அப்போது ஃபாலோ பண்ண விஷயங்கள் இதை நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுறதுனால தான் வந்து பிரச்சனையே வந்து ஏற்பட்டிருக்கும். இதை நீங்கள் மட்டும் அதாவது இப்போ இந்த பிரச்சனையை வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்ற விஷயத்த கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு முறை, மனசை சரியாக வச்சுக்கிட்டிங்கனாலே நிச்சயமாக உங்களால் சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும். இப்போ வந்து ரொம்ப வருஷங்களாக நீங்கள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்துட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த பிரச்சனைகளை நீங்கள் சரியாக நான் சொன்ன வைத்திய முறைகள் டெஸ்ட் மூலயமா கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலே சீக்கிரமாக குழந்தையானது பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் சில பெண்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை வந்து எனக்கு இன்னும் குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு கவலைப்படுறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதற்கு ஒரு சின்ன டிப்ஸு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணலாம். சின்ன டிப்ஸுன்றதை விட இதை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இதை கண்டினியூ கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அந்த கவலையிலேருந்து வெளியில் வந்துடலாம். கவலையிலேருந்து வெளியில் வந்தாலே கண்டிப்பாக உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே சரியாகவே வந்து நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் இப்போ பொதுவாகவே குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க அதிகப்படியான மன அழுத்தத்தில் வந்து இருந்துகிட்ருப்பாங்க. எதனாலனா யார்கிட்டயுமே பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, கணவர் உட்பட. கணவர் வந்து பார்த்திங்கன்னா சில வீடுங்களில் கணவர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாலுமே எல்லா கட்டத்துலேயும் ஒரே மாதிரி வந்து இருக்க மாட்டாங்க. வீட்டு பிரச்சனையில் அதுக்கப்புறம் சுற்றி இருக்கவங்க கூட எல்லாருமே கேட்டால் கணவருக்குமே அது ஒரு பெரிய மன அழுத்தத்தினால அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து கோவத்தை வந்து காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கணவன் மனைவி இரண்டு பேரும் மனசு விட்டு வந்து பேசணும். பேசினா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நமக்கு வந்து சீக்கிரமாக குழந்தை கிடைக்குன்ற நம்பிக்கையோடு நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம கண்டிப்பாக வாழணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், அந்த குழந்தை உண்டாகுவதற்கான அது அந்த குழந்தை கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுற அந்த டென்ஷனை விட்டுட்டு ஃப்ரீயாக ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு அதற்கான சிகிச்சை முறைகள் மற்றும் டாக்டர் சொல்லக்கூடிய அந்த கால்குலேஷன் டேஸில் வந்து இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கனாலே அது ஒரு ப்ரெஷரில் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக மன மனநிலைமையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இன்டர்கோர்ஸில் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பேபிக்காக நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து நடக்கும். மொ முதல்ல கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேபி டிலே ஆகிற கப்புள்ஸ் வந்து கண்டிப்பாக மனசை விட்டு பேசுங்க. உங்களோட சரௌண்டிங்ஸை, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கூடிய சரௌண்டிங்ஸை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த குட்டி குட்டி விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்கள் கொண்டு வந்தாலே கண்டிப்பாக நீங்கள் குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருக்க அந்த கனவானது கண்டிப்பாக நீங்கள் வந்து வருத்தப்படவே மாட்டீங்க. சீக்கிரமாக உங்களுடைய குழந்தையானது வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.